இருமுடி சுமந்த முதல் நபர் யார் தெரியுமா சபரிமலை ஐயப்பன் பற்றி பலரும் அறியாத பத்து தகவல்கள் வாங்க இந்த பதிவின் மூலம் நாம் காணலாம் சபரிமலை ஐயப்பன் விரதம் கார்த்திகை முதல் நாள் ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் மாலை அணிந்து விரதத்தை துவங்கி வருகின்றனர் இந்த சமயத்தில் சபரிமலை ஐயப்பன் பற்றியும் ஐயப்பன் வழிபாடு உலகம் முழுவதும் பரவியது எப்படி என்பது பற்றியும் பலரும் அறியாத பத்து முக்கிய தகவல்களை இங்கே பார்ப்போம் ஒன்று இருமுடி சுமந்த முதல் நபர் பந்தள மன்னனுக்கு வளர்ப்பு மகனாக மணிகண்டன் என்ற திருநாமத்துடன் வளர்ந்த சுவாமி ஐயப்பன் தனது தந்தையைப் பிரிந்து சபரிமலையில் தவம் செய்ய புறப்பட்டார் அப்போது அவரது தந்தையான பந்தள மன்னன் வனப்பகுதிக்கு செல்லும் மகனுக்கு பசிக்குமே என்பதற்காக உடனே சாப்பிடக் கூடிய வகையிலான உணவுகளை ஒரு பகுதியாகவும் நீண்ட நாட்கள் கெட்டு போகாத வகையிலான நெயினால் செய்யப்பட்ட உணவுகள் ஒரு பகுதியாகவும் வைத்து இரண்டு முடிச்சுகளாக கட்டிக் கொடுத்து இதனால் இருமுடிகளை சுமந்து சபரிமலை யாத்திரை துவங்கிய முதல் நபர் சுவாமி ஐயப்பனே இரண்டு கேரள மாநிலத்திற்கு உட்பட்ட பந்தள தேசத்தின் மன்னனின் மகனாக ஐயப்பன் வளர்ந்த காரணத்தால் ஆரம்பத்தில் சபரிமலை யாத்திரை என்பதும் ஐயப்ப வழிபாடு என்பதும் கேரள மாநிலத்தவர்கள் மட்டுமே மேற்கொள்ளும் ஒரு வழிபாட்டு முறையாக இருந்தது அப்போதெல்லாம் மாதத்தின் கடைசி நாளில் நடை திறக்கப்படும் போது இருபது பேர் என்ற அளவிலும் மண்டல பூஜையின் போது அதிகபட்சமாக ஆயிரம் பேர் வரை மட்டுமே கலந்து கொண்டனர் மூன்று வழிகாட்டும் கருடன் எனக்கு வயதாகி விட்டது நான் உன்னைக் காண வேண்டுமானால் வனத்திற்குள் எப்படியப்பா வருவது என பந்தள மன்னன் ஐயப்பனிடம் கேட்டார் அதற்கு சுவாமி ஐயப்பன் நீங்கள் என்னைக் காண வரும்போது பந்தளத்தில் இருந்து சபரிமலை வரை கருடன் வழிகாட்டுவார் என பதிலளித்தார் பந்தள மன்னர் ஐயப்பனைக் காண வரும் போதெல்லாம் ஐயப்பனின் ஆபரணங்களை எடுத்து வந்து அவருக்கு அணிவித்து அழகு பார்ப்பதை வழக்கமாக கொண்டார் அவர் புறப்படும்போது கருடனும் வழிகாட்டினார் அன்று துவங்கி இன்று வரை ஆண்டுக்கு ஒருமுறை மகரஜோதி நாளன்று பந்தளத்தில் இருந்து ஐயப்பனின் திருவாபரணப் பெட்டி புறப்படும் சமயத்தில் கருடன் வந்து வழிகாட்டும் நான்கு வயதான பந்தள மன்னன் மலை ஏறச் சிரமப்பட்டு ஐயோ அப்பா என கூறிக்கொண்டே மலை ஏறி வந்ததால் நாளடைவில் அதுவே ஐயப்பா என்று ஆகி விட்டதாகச் சொல்லப்படுவது உண்டு ஐந்து நீண்ட நாட்களானாலும் கெட்டு கூடாது என ஐயப்பனுக்காக பந்தள மன்னன் எடுத்துச் சென்ற அரவனை பாயசம் உண்ணி அப்பம் போன்றவைகளே தற்போது வரை சபரிமலையில் பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்பட்டு வருகிறது ஆறு ஐயப்ப வழிபாட்டை உலகம் அறிய செய்தவர் அறுபது ஆண்டுகளுக்கு முன் நவாப் ராஜமாணிக்கம் பிள்ளை என்பவர் ஸ்ரீ ஐயப்பன் என்ற தலைப்பில் ஐயப்பனின் வரலாற்றையும் வழிபாட்டு முறை பற்றியும் நாடகமாகப் போட்டு கேரளாவைத் தாண்டி பிற மாநிலத்தவர்களும் ஐயப்பன் பற்றி தெரிந்து கொள்ள செய்தார் அதற்குப் பிறகுதான் மற்ற மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் குறிப்பாக தமிழகத்தைச் சேர்ந்த பலரும் சபரிமலை யாத்திரை மேற்கொள்ளத் துவங்கினர் ஏழு ஹரிவராசனம் உருவான வரலாறு ஐயப்பனுக்குரிய தாலாட்டுப் பாடலான ஹரிவராசனம் பாடல் திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடைக்குறிச்சியை சேர்ந்த கம்பங்குடி சுந்தரம் குளத்து ஐயர் என்பவர் இயற்றினார் கம்பங்குடி சுந்தரம் குளத்து ஐயர் பிரசுரித்த சாஸ்தா ஸ்துதி கதம்பம் என்ற புத்தகத்தில் உள்ள கீர்த்தனத்தை எடுத்து ஹரிவராசனம் ஆக்கினார் அப்போது அச்சங்கோவில் மேல்சந்தியாக இருந்த ஈஸ்வரன் நம்புதிரி அவரும் கோவில் ஊழியர்களும் சேர்ந்து பாடித்தான் ஹரிவராசனம் பாடும் முறையை துவங்கி வைத்தனர் பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் சினிமாவில் கே ஜே ஏசுதாஸ் பாடிய பாடல் பிரபலமானதால் தற்போது வரை அந்த பாடலே இசைக்கப்பட்டு வருகிறது எட்டு ஐயப்பனின் திருமேனிக்கு அபிஷேகம் செய்து பிரசாதமாக கொடுக்கப்படும் நீ அடுத்த ஆண்டு சபரிமலை யாத்திரை செல்லும் வரை கூட அதே நறுமணம் மாறாமலும் கெட்டுப்போகாமலும் இருக்கும் இந்த நெய்யை ஒரு மண்டலம் மருந்தாக எடுத்துக்கொண்டால் தீராத நோய் அனைத்தும் தீரும் என்பது இப்போதும் நடக்கும் அதிசயம் ஒன்பது ஐயப்பனுக்கு விபூதி சந்தனம் பால் பன்னீர் நூற்று எட்டு ஒரு ரூபாய் நாணயம் தேன் பஞ்சாமிர்தம் இளநீர் ஆகிய எட்டும் கொண்டு செய்யப்படும் அபிஷேகத்துக்கு அஷ்டாபிஷேகம் என்று பெயர் பத்து சபரிமலை ஐயப்பனின் உற்சவர் விக்கிரகம் ஆண்டுக்கு ஒரு முறை பம்பை ஆற்றுக்கு கொண்டு வரப்பட்டு ஆராட்டு உற்சவம் நடைபெறும் பிறகு ஐயப்பனை அலங்கரித்து பம்பா விநாயகர் கோவில் முன்பு மக்கள் தரிசனத்துக்காக மூன்று மணி நேரம் வைப்பார்கள் சபரிமலை வர இயலாத ஐம்பது வயதுக்குட்பட்ட பெண்கள் இந்த சமயத்தில் ஐயப்பன் உற்சவரை தரிசிக்கலாம் மேலும் இதுபோன்ற ஆன்மீகம் சம்பந்தமான பதிவுகளை காண ஓம் சிவசக்தி ஆன்மீகம் எனும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி